அரண்மனை வாசல்ல கூட வேண்டிய நல்லதொரு காரியங்கள் கூடாம தழுங்கி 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 ஏதாவது ஒரு வம்பு வழக்கு சண்டை சாடி மனசுக்குள்ள நிம்மதி இல்லாம மனுஷாலால தொந்தரவுகள் வர வேண்டி இருந்து அரண்மனை வாசல்ல எதிரும் புதிருமா இருக்கிறதுனால அறிஞ்சும் அறியாம தெரிஞ்சும் தெரியாம அவசர கதியில ஓடோடி நீ கனியும் பாக்கு வச்சு இந்த வாசலுக்கு வந்திருக்கணும்.
ஆமாம்.
நீங்க வந்தது உன் குடும்பத்துல இருக்கிறவங்களா தெரியுமா?
தெரியும்.
ஆஹ் எனக்கு தெரியும், நான் பொய் சொல்லல, நான் சொல்றது சத்தியமான நீதி. நீ இன்னைக்கு இங்க வந்தது உன் குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் தெரியாது. நான் சொல்றது புரிஞ்சுதா? நீ பொய் உரைச்சிட்டு இந்த வாசலுக்கு வந்திருக்கிற, அதனாலதான் நீ கொண்டுட்டு வந்த தேங்காயை நான் அழுகி போக வச்சேன். நான் சொல்ற உனக்கு புரிஞ்சுதா? இப்ப உனக்கு புரிஞ்சிருக்கும் என்ன சோதனைங்கிறது.
புரியுது, புரியுது, புரியுது.
நீ உன் அரண்மனை வாசல்ல நீ என்ன சொல்றதுங்கிறத நான் சொல்றேன். நீ உன் அரண்மனை வாசல்ல நல்லது கெட்டது ஒரு தேவைக்கு போறேன், சொந்த பந்தம் தாய் பிள்ளைய பார்க்க போறேன், அறிஞ்சவனை நான் பார்க்க போறேன், அரண்மனை வாசல்ல பொறுமையாதான் வருவேன், ஒரு பக்கம் போறேன்னு நீ பொய் உரைச்சிட்டு என் வாசலுக்கு வந்திருக்கிற.
ஆமாம், ஆமாம்.
நான் சொல்றது புரிஞ்சுதா? நீ இங்க வந்தது உன் குடும்பத்துல இருக்கிறவனுக்கோ உன் மன்னவனுக்கோ உன் தாய் பிள்ளைகளுக்கோ யாருக்கும் தெரியாது, எனக்கு தெரியும்.
யாருக்கும் தெரியும், தெரியாது.
அதனாலதான் நீ உள்ள நுழையும் போதேவும் நீ கொண்டுட்டு வந்த தேங்காயை உன் உடைய அரண்மனை வாசல்ல அழுக வச்சு நான் உன் கண்ணுக்கு நான் சோட்டையை காமிச்சு கொடுத்தேன். இப்ப திரும்பி போகும்போது நல்ல ஒரு வரம் வாங்கிட்டு போகணும்னு நீ கண்ணீரோட கவலையோட அந்த வாசல்ல குந்தி இருக்கிறதோடைய விஷயம் என்ன? உன் சொல்லு அந்த அரண்மனை வாசல்ல எடுபடல. மேயற மாடு அரண்மனை வாசல்ல மாடு உன் மந்தையில வந்து அடபட மாட்டேங்குது. நான் சொல்ற சூச்சம் புரிஞ்சுதா? மன்னவனை குறிச்ச கேள்வி, பிள்ளை வாரிசுகளை குறிச்ச நீதி, அரண்மனை வாசல்ல நிம்மதி இல்ல. பொண்ணும் பொருளும் இருக்குது, அந்த அரண்மனை இருக்குது, உன் மனசுல நிம்மதி இல்ல. உண்ணும் உணவு இருக்குது, உறங்க முடியல, படுக்க பாய் இருக்கு, பஞ்சு மெத்த இருக்கு, மனசுல நிம்மதி இல்ல.
ஆமாம்,
நான் சொல்றது புரிஞ்சுதா? நாள் பருவம் பார்த்து மாலைக்கு அதிகாரம் பண்ணி மாதா விளக்கேத்தி வச்சு கொடுக்கணும்.
ஆமாம்,
வரம் கேட்டு ஓடோடி இந்த மாதா வாசலுக்கு வந்திருக்கணும்.
ஆமாம், ஆமாம்.
இதை தவிர்த்து வேற ஏதாவது வர வேணுமா?
பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும், குழந்த குட்டிகளோடு இருக்கணும். என் குழந்த குட்டிகளோடு இருக்கணும்னு கல்யாணம் முடிஞ்சு.
கல்யாணமே முடியலையா? குழந்தை குட்டி எப்படி வரும்? உம்
என் மகனுக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும். குடும்பம்னா என்னன்னு அதுகளுக்கும் தெரிய வைக்கணும்.
அவசரப்படாத, உன் புள்ள ஒரு வம்பு வழக்குல சிக்குவான், கலங்காத. சிக்கும் போது நான் காப்பாத்தி கொடுக்குறேன். ம்
எந்த வம்பு வழக்கும் இல்லாமல் நீதாம்மா காத்து தரணும்.
ஏன் இதுக்கு முன்னாடி வம்பு வழக்கே இல்லையா? ஆஹ் எனக்கு தெரியும், நீ பொய் சொல்ற, எனக்கு தெரியும்.
இருந்துச்சுமா, இருந்துச்சு.
இருந்தனாலதான் நான் சொல்றேன் மறுபடியும் அவன் வம்பு வழக்குல சிக்குவான்னு.
இருந்து தப்பிச்சு வெளியே வந்து.
ஆஹ் எனக்கு தெரியும். எத்தனாவது முறை நீ இந்த வாசலுக்கு வந்திருக்கிற?
இதான் முதல் தடவை.
முதல் முறை. திக்கு தெரியாம நீ பொய் சொல்லிட்டு என் வாசலுக்கு வந்திருக்கிற, எனக்கு தெரியும். அதனாலதான் உன் புள்ள படிச்சு பட்டம் வாங்கணும்னு நீ கேட்டப்ப என்ன சொன்னேன், அவன் ஏற்கனவே வம்பு வழக்குல சிக்கியிருந்தா நான் காப்பாத்தி கொடுத்தேன், மறுபடியும் ஒரு வம்பு வழக்குல சிக்குவோம், அவசரப்படாதேன்னு நான் சொன்னதோடைய காரணமே அப்பவும் நான் என்ன சொன்னேன், வம்பு வழக்குல சிக்கினாலும் நான் காப்பாத்தி கொடுக்குறேன் நான் சொன்னேன். நான் சொல்றேன் புரிஞ்சுதா? நீ வம்பு வழக்குல இருந்து அவனை வெளியில அழைச்சிட்டு வரதுக்காக எவ்வளவோ பணம் காசு செலவு செஞ்சு நீதிக்கு செலவு செஞ்சு தான் நீ வெளியில கூட்டிட்டு இருக்கணும். நான் சொல்ல புரிஞ்சுதா? மறுபடியும் ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அதுல அவன் சிக்குவான். சிக்கும் போது அரண்மனை வாசல் மாதா கண்ணுக்கு வெளிச்சத்தை காமிச்சு கொண்டு வந்து உன் பட்டியல அடைச்சு வச்சு கொடுக்குறேன். அதற்கு அப்புறம் தான் போய் ஒரு மந்தை அடைப்பான். அதற்கு முன்ன உன் பிள்ளைக்கு மனதுக்கு பிடிச்சது போல மாலை, நான் சொல்ல புரிஞ்சுதா? மனதுக்கு பிடிச்ச போல மாலை மாதா வந்து விளக்கேத்தி வச்சு வாழை வச்சு கொடுக்கணும். இதுதான் நீ கேட்டு வந்திருக்கிற விளக்கம்.